தந்தை பெரியாரின் 50வது நினைவு நாளை முன்னிட்டு சென்னை அண்ணா சாலையில் உள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள பெரியாரின் திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். அமைச்சர்கள் துரைமுருகன், சேகர்பாபு, உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ் உள்ளிட்டோர் உடனிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆணாதிக்கத்திற்கு எதிராகவும் பெண் விடுதலைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த தந்தை பெரியார் சாதி, மதம், மொழி ஆதிக்கத்துக்கு எதிராக தொடர்ந்து களமாடியவர். அதே போல சாதி மறுப்பு திருமணங்களையும் கலப்பு திருமணங்களையும் நடத்தி காட்டியவர். டிசம்பர் 24ஆம் தேதி பெரியாருடைய நினைவு நாள் என்பது வருடந்தோறும் அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த வருடம் 50வது நினைவு தினம் என்பதால் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அண்ணா சாலையில் உள்ள பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதையும் செலுத்தியிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.